வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது தக்காளி வெங்காய சட்னி. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு வெங்காயமும் தக்காளியும் சேர்த்த சட்னி. இது தவிர இதுக்கு நான் எடுத்து வச்சுருக்கிறது மிளகா. அடிக்கடி நான் சொல்கிற மாதிரி இங்கே இருக்கிற மிளகா ரொம்ப காரமே இருக்காது, அதனால் கொஞ்சம் கூடுதலாக வச்சுருக்கிறேன். அவங்கவுங்க மிளகாவுக்கு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கார்லிக் கிரானுல்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இதோட உப்பும் போடுவோம். இப்போ அடுப்பில் ஒரு பேனில் எண்ணெய் வச்சாச்சு. இந்த எண்ணெயில் முதல்ல கிரானுவல்ஸ் போட்டுடலாம். முதல்ல எண்ணெயில் கொஞ்சம் கார்லிக் கிரானுவல்ஸ் போட்டுக்கலாம். கிரானுவல்ஸ் இல்லைன்னா இப்போ பூண்டு தட்டி போடுங்க. அடுத்தது வெங்காயத்தை போட்டுடலாம். கார்லிக் உங்களோட ஆப்ஷன் தான். எங்களுக்கு அது டேஸ்ட் பிடிக்குங்கிறதுனால போடுறேன். கார்லிக் வேண்டாம்னா அவாய்ட் பண்ணிடுங்க, அதை ஸ்கிப் பண்ணிடலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அடுத்தது தக்காளியை சேர்க்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா நிறம் மாதிரி வதங்கிடுச்சு. அடுத்தது தக்காளியை போட்டுடலாம். நான் தக்காளியும் வெங்காயமும் ஒரு 2 கப்புக்கு மேலே எடுத்து வச்சுருந்தேன். அதாவது தக்காளி ஒரு 2.25 கப் தாராளமாக வரும். வெங்காயம் ஒரு 2 கப், அதாவது ரெண்டும் ஈக்குவலாகவே போடலாம். அதுதான் அளவு. உப்பு சேர்த்துடலாம். நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன், கல் உப்பே போட்டிருக்கேன். தக்காளி வெங்காயம் வதங்குறப்போ நம்ம உப்பு சேர்க்குறப்போ அது நல்லா வதங்கிடும். தக்காளி ஒரு பாதி வதங்கிடுச்சு. மிளகாயும் சேர்த்து கிளறி விட்டுடலாம். அதோட கொஞ்சம் கொத்தமல்லி இருந்தது, அதையும் இதிலே போட்டு நல்லா வதக்கி விட்டு அரைச்சிடலாம். தாளிக்கிறப்ப கொஞ்சம் கருவேப்பிலை இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு நல்லா இது நல்லா நல்லா குழைய வேகிற வரைக்கும் அடுப்பில் இருக்கட்டும். தீ மீடியம் ஃப்ளேமாகவும் வச்சுக்கலாம், அல்லது திறந்தது அப்பப்போ திறந்து திறந்து கிண்டி விடலாம். மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம வெங்காயம், தக்காளி, மிளகாய், கார்லிக் எல்லாம் சேர்த்து வதக்குனது, உப்பும் சேர்த்து வதக்கிட்டோம். நல்லா ஆறிடுச்சு. மிக்சியில், பெரிய மிக்சியில் பாதி அளவுக்கு போட்டு 2 தடவையாக அரைச்சிடலாம். வதக்கின தக்காளி வெங்காயம் எல்லாம் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ தாளித்து கொதிக்க விட போகிறோம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு கருவேப்பிலை தாளிச்சுக்கலாம். கடுகு வெடிச்சிரும், உளுந்து செவந்துரும். கருவேப்பிலை தாளிச்சுக்கலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை வெடித்த உடனே இந்த அரைச்சதை அதில் ஊற்றிடலாம்.
இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சம் காரம் பத்தலை, உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் மிளகா பொடி கூட சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் கொதிக்கையில் சரியாயிடும். இந்த சட்னி என்னென்னா, இப்போ கொஞ்சமாக தான் செய்கிறீங்க, உடனே செலவாயிடும் அப்படின்னா திரும்ப கொதிக்க விடணுங்கிறது கூட இல்லை. பட்டு இப்போது நல்லா கொஞ்சம் கூடுதலாக அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு நைட்டுக்கும் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடலாம். அதே மாதிரி ட்ராவலுக்கும் இது பேக் பண்ணிட்டு போகலாம். நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சு கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போனால் ஒரு 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ்க்கு நல்லாவே இருக்கும். இது கொதிக்கட்டும், கொஞ்சம் தெறிக்கும், அதனால கொஞ்சம் மூடி வச்சு கொதிக்க விடலாம். நல்லா மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டுருக்கோம். தீ இறக்கி விட்டுட்டு பார்க்குறப்போ இன்னும் கூட நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஒரு நிமிஷம் ஆனோடனே எடுத்து பரிமாறிடலாம். சுவையான தக்காளி வெங்காயம் சட்னி தயாராகிடுச்சு. இட்லி தோசை ரெண்டுத்துக்கும் நல்லாயிருக்கும். ஈவன் சப்பாத்திக்கு கூட தொட்டுக்கலாம். ஒரு குருமா வைக்கிறீங்க, அதோட அடிஷ்னலாக இது ஒன்று சேர்த்து வைக்கலாம், நல்லாவே இருக்கும். ட்ராவலுக்கு வந்து நல்லா பேக் பண்ணி கொண்டு போகலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வீட்லேயுமே நீங்கள் அரைச்சி வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு காலைக்கும் நைட்டுக்கும் யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். இந்த குறிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், செய்து பாருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.